நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறி ஆடு, வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம் பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து நீல வாக்கில் பிடிக்காமல் குறுக்கு வாக்கில் பிடிச்சி நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக 2 நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். அது கூடவே அது சம்மந்தமான தகவல்களையும் சரியாக அனுப்பி வைங்க. கண்டிப்பாக ஃபோனை லேண்ட்ஸ்கேப்பில், அதாவது குறுக்கில் பிடிச்சி எடுத்துருக்கணும். நிறைய பேர் பல முறை சொல்லியும் நீல வாக்கில் பிடிச்சி தான் எடுத்து அனுப்புகிறீங்க. வீடியோ கிளாரிட்டியாக இருக்கணும், 2 நிமிஷத்துக்கு குறையாமல் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்கள் வீடியோ அப்லோட் செய்ய முடியும். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அந்த கிடாக்களை பற்றின தகவல்களை பார்க்கலாம். அதோடு நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பற்றின அப்டேட்டை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த கிடாக்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் பாண்டிச்சேரி பார்டரில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கிடாக்கள் எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் ப்ரீடு. மொத்தம் 70 இருந்தது இவங்ககிட்ட, எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 28 மட்டும் இருக்குது. நீங்கள் பக்ரீத் பர்பஸுக்காகவோ அல்லது ப்ரீடிங்காகவோ செலக்ட் பண்ணி எடுத்தால் கூட தரோன்னு சொல்லியிருக்காங்க. பர் கேஜி வந்து 380 ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. சாரோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவை இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இந்த கெடாக்களுடைய லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா 30 கிலோவிலேருந்து 40 கிலோவுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில குட்டிகள் 30 கிலோவுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் 30 to 40க்குள்ளே இருக்குது. நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையுமே கருத்தில் வச்சுக்கிட்டு நம்ம அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் கூட பர் கேஜி 30 ரூபா அப்படின்ற அதே ரேட்டில் தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். வாங்கி பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க.